ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். பொதுவாகவே சமீப காலத்தில் ஒரு கலாச்சாரம் பரவிட்டு வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை குத்தி கொள்வதல். பச்சை குத்திக்கிறது இப்போ நம்ம அதிகமாக பார்க்குறோம். டேட்டூ ஷாப்புங்களை நிறைய இருக்குது. ஆனால் பச்சை குத்தி கொள்வது என்பது நெடுங்காலைய ஒரு பழக்கமாக இருக்குது. ரொம்ப பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு முதலே பச்சை குத்தி கொள்ளும் பழக்கம் என்பது தொன்மை வாய்ந்த ஒரு பழக்கமாக உலக அளவில் பல நாடுகளில் பரவிய ஒரு விஷயம்தான். நம்மூர்கள்லையும் குறவன் குறத்தி அவங்க அதிகமாக பலருக்கும் பச்சை குத்தி விடுவதை நான் சிறு வயதில் பார்த்துருக்குறோம். இப்பயும் அவங்க நிறைய அது சம்பந்தமான தொழில்களில் முன்னேற்றம் அடைஞ்சு இப்போ டேட்டூ ஷாப்ஸ்க்கெல்லாம் மாறிடுச்சு. டேட்டூ ஷாப்ஸ்ன்ற பேரில் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி ரொம்பவே அட்வான்ஸ்டாக அதை பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய ஆண்களும் பெண்களும் அவர்களுடைய உடல் பகுதிகள் மட்டுமல்ல, அந்தரங்க பகுதிகளிலும் அவங்க டேட்டூ குத்திக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதனுடைய பாரம்பரியம் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சர்வதேச முகம் மற்றும் உடல் கலை தினமாக பிப்ரவரி 1ஆம் தேதியை கொண்டாடுறாங்க உலக அளவில். இந்த காலத்துல முகம் மற்றும் உடலை அழகுபடுத்தி கொள்றதுல வயது வித்தியாசமே இல்லைங்க. பலரும் அதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. மனிதர்களுடைய வெளிப்புற சருமத்துல தங்கள் கலை திறமையை காட்டுற கலைஞர்கள் உலகெங்கும் இப்ப அதிகரிச்சுட்டு வராங்க. தனித்தன்மை வாய்ந்த அந்த கலைஞர்களுக்கான தினம்தான் இன்றைய பிப்ரவரி 1ஆம் தேதியான இன்றைய தினத்துல சர்வதேச முகம் மற்றும் உடல் கலை தினமா கொண்டாடப்படுது. உலகெங்கிலும் உள்ள முகம் மற்றும் உடல் கலைஞர்களின் சிறந்த கலை படைப்புகளை கௌரவிக்கிற வகையில ஒவ்வொரு வருஷமும் சர்வதேச முகம் மற்றும் உடல் கலை தினத்தை பிப்ரவரி 1ஆம் தேதி கொண்டாடப்படுவது வழக்கமா வச்சிருக்கிறாங்க. எப்படி நமக்கு தெரிஞ்சது அன்னையர் தினம், தந்தையர் தினம், இப்படிதான் சில தினங்களை நம்ம தெரிஞ்சிருக்கோம். இப்போ சர்வதேச முகம் மற்றும் உடல் கலைஞர்கள் தினமாக இப்போ இந்த தினத்தை கொண்டாடப்படுவது என்பது இப்போதான் நான் பார்க்குறேன். பச்சை குத்தும் தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே மனிதர்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கான ஆதாரங்கள் நிறைய கிடைச்சிருப்பதாக அறிவியலாளர்கள் சொல்றாங்க. சுமார் 5200 வருஷத்துக்கு முந்தையது இந்த பழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது.
இன்றைய காலத்து டேட்டுக்கள் எல்லாம் நவீனமாக இருந்தாலும் இது ரொம்ப தொன்மையானது என்பது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம மம்மி அப்படின்னு சொல்லப்படுகிற எகிப்திய சடலங்கள்லையும் பச்சை குத்தல்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆய்வாளர்கள். நமது தமிழர் பண்பாட்டிலும் பச்சை குத்துதல் என்பது ஒரு சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்கிறதா சங்க நூல்கள் அதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் போர் கைதிகளை குறிக்கிறதுக்கு அடையாளம் காண்பதற்காக பச்சை குத்தப்பட்டதை கிரேக்க மற்றும் ரோமானிய பதிவுகள் நமக்கு வெளிப்படுத்துது. 17ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் தாங்கள் மேற்கொண்ட புனித பயணத்தை நினைவுபடுத்தும் வகையில ஜெருசலம் சிலுவையோட பச்சை குத்திக்கிட்டாங்களாம். 18ஆம் நூற்றாண்டுல பிரிட்டன் கேப்டன் ஜேம்ஸ் குக் தெற்கு பசிபிக் பகுதியில் பயணம் மேற்கொண்ட போது அவரும் அவருடைய மாலுமிகளும் அங்க உள்ள பழங்குடியின மக்கள்கிட்ட பச்சை குத்தி அந்த கலாச்சாரத்தை வெளிப்படுத்தியதாகவும் தகவல் நமக்கு தெரிவிக்குது. இதுல இருந்து உலகம் முழுவதும் பாரம்பரியமாக பச்சை குத்தப்பட்டதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. முகம் மற்றும் உடல் ஓவியம், பச்சை குத்துதல், செயல்திறன், கலை மற்றும் ஸ்கார்பிகேஷன் ஆகியவற்றை கௌரவிப்பதற்கான 2012 முகம் மற்றும் உடல் கலைஞரான கேட்டி மியாக்கி சர்வதேச முகம் மற்றும் உடல் கலை தினத்தை நிறுவினார் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மார்டின் ஹில்டெப்ரான் என்பவர் 19ஆம் நூற்றாண்டுல அமெரிக்காவில் முதல் ஆவணப்படுத்தப்பட்ட தொழில்முறை பச்சை கலைஞராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டாராம். அவர் அமெரிக்க உள்நாட்டு போர்ல இரு கட்சிகளின் வீரர்களுக்கும் பச்சை குத்திருக்கிறார். நியூயார்க் நகரத்தை சேர்ந்த ஒரு பச்சை கலைஞர் சாமுவேல் ஒய்ரேலி 1891 முதல் மின்சார டேட்டூ மிஷினுக்கு காப்புரிமையை வாங்கியிருக்கிறார். அதன் பின் தான் உலகெங்கிலும் பல கலைஞர்கள் டாட்டுவை முறைப்படி கற்று பரவலாக்கினர். ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்திலும் நடைமுறையிலும் உள்ள உடல் கலை Africa, Australia, New Zealand, Japan, Pacific தீவுகள் மற்றும் பிற பகுதிகளில் உள்ள பழங்குடி மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருப்பதை நாமளும் காண முடியுது. பச்சை குத்திய தனி நபராக லக்கி டயமண்ட் ரிச் என்பவர் தனது உடலில் 100% மை பூசப்பட்ட நிலையில் உலகிலேயே அதிகம் பச்சை குத்திய நபர் என்ற கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பாடி ஆர்ட் எக்ஸ்போ Brighton tattoo convention, Australia body art festival மற்றும் அட்லாண்டிக் சிட்டி டாட்டூ எக்ஸ்போ உள்ளிட்ட பல உடல் கலை பற்றிய கண்காட்சிகளும் சர்வதேச நிகழ்வுகளும் உடல் கலைஞர்கள் மற்றும் அவர்களின் அசத்தலான படைப்புகளை கௌரவிக்கின்றன. இருந்தாலும் சில காரணங்களால் ஈரான் போன்ற சில நாடுகளில் பச்சை குத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. பெண்களே இந்த கலையை தங்கள் உடலில் வரைந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதாக ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லப்படுது. அமெரிக்காவில் பச்சை குத்தியவர்களில் 59% பேர் பெண்கள் என்றும் ஒரு கணக்கெடுப்பு தெரிவிக்குது. பெரும்பாலும் இதயங்கள் மற்றும் தேவதைகளின் உருவங்களையே டாட்டூ மற்றும் வர்ணங்களால் உடலில் வரைந்து கொள்வதையே அதிகமானோர் விரும்புகின்றனராம். இது போன்ற டேட்டு குத்தும் அதிகமான ஒரு ஆர்வம் நமது நாட்டிலும் பல பேர் அதிகமாக டாட்டூ குத்தி கொள்வதை பார்க்க முடிகிறது. சிறு சிறு நகரங்களில், சிறு சிறு ஊர்களில் கூட டேட்டு நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு சிறப்பாக அந்த டேட்டு தொழிலும் வளர்ந்து வருவதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. இந்த காலத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அவரவர்கள் விரும்புகின்ற அந்த விஷயங்களை வெளிப்படுத்துவதற்கு கூட இந்த டேட்டுவை ஒரு உபகரணமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கூட ஒரு சர்வே சொல்லுது. அவர்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு கூட அந்த டேட்டுவில் தெரிகிறது. அவருடைய மனநிலையை வெளிப்படுத்துவ ஒரு விஷயமாக கூட டேட்டு அமைந்து உள்ளதாக ஒரு சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. எது எப்படியோ இந்த செயல் இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக உலக அளவில் பறந்து விரிந்து நீண்ட காலமாக இருக்கிற ஒரு கலையாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.